ஆரம்பிக்கலாங்களா?
பொதுக்கூட்டத்தில் உங்கள் முன்னால் உரையாற்ற இதோ வருகிறார் தலைவர் விஜய் அவர்கள்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னுடைய வணக்கம்.
தேனியில இருந்து வணக்கம் பெரியப்பா கொழுந்தியா.
வணக்கம் வணக்கம்.
ஏ கைப்புள்ள குரலி வித்த காட்டுறான், ஏமாந்துறாங்க.
கதறல் சத்தம்லாம் எப்படி இருக்கு?
யோசிச்சு சொல்றேன்.
தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர்.
பேச்சுல தேன் வடியுது, அதை கேட்டனாலதான் என் உடம்புல ரத்தம்ல வடியுது.
இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற சூழல்ல நாம் ஒரு புதிய வரலாற்றை படைப்பதற்கு.
போதுனே போதும், நல்லா தெரியும், வாங்க போலாம்.
அரசியல்னா என்னங்க?
ஐயா, அது என்ன என்னன்னு கேக்குறதுக்கு நீங்களே சொல்லிட்டு அப்படியே போங்கயா.
ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா? இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும் தமிழ்நாட்டை சொரண்டி நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா? நீங்களே சொல்லுங்க, எது அரசியல்?
என்னை தாண்டா ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
மக்கள் விரோத ஆட்சியை மன்னராட்சி போன்று நடத்துற இவங்க, நமக்கு எதிராக இவங்க பண்ற செயல்கள் ஒன்னா ரெண்டாங்க.
இங்கேயே கண்டந்தண்டமா வெட்டி போட்டுட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன்.
மண்டபம் கொடுத்துட கூடாதுன்னு அங்க போய் மகாபலிபுரத்துல போய் அந்த பங்கனை பண்றோம். ஏன் இன்னைக்கு பொதுக்குழு வரைக்கும் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் தடைகள்.
இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
கண்டிச்சுக்க. இப்ப யார் உன்ன கேட்டா?
ஆனா அத்தனை தடைகளையும் தாண்டி நம்மளுடைய தோழர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள், மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். அது தொடர்ந்து நடக்கும்.
என் கட்சியை வளர்க்க வேண்டும், என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும், இதுதான் எனது ஆசை.
நம்மளுடைய தோழர்கள் அர்ஜுன் பிரதர், நிர்மல் குமார் பிரதர், நம்ம ரமேஷ் பிரதர்,
போதுனே போதும்,
இவங்கெல்லாம் போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. நாமளும் அதே மாதிரி அடிக்கணுமான்னு மனசுக்குள்ள ஒரு யோசனையா தான் இருக்கு.
பாத்துக்கிட்டு இருந்த எங்கனாலேயே தாங்க முடியல, நீங்க எப்படின்னே தாங்குனீங்க?
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே,
திமுக தான் எங்கள் எதிரி. எல்லா பையனும் நேத்து கட்சி ஆரம்பிச்சவர் கூட நாங்கள் திமுகவை எதிர்ப்போம் அப்படின்ட்டு இப்படி கையை வெட்டி எதிர்த்து.
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே,
திமுகவை எதிர்த்தா நாசமா போவான், நான் ஜோசியம் சொல்றேன்.
சொல்லவே இல்ல.
பேரை மட்டும் வீராப்பா சொன்னா பத்தாத அவர்களே, செயல்லையும் ஆட்சியிலையும் அதை காட்டணும் அவர்களே.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
பாஜக ஆட்சியை ஒரு பாசிச ஆட்சின்னு அடிக்கடி அறைகூவல் விடுத்து விட்டு இங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா?
ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டாம இங்க இருந்து போக
கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே பாசிச ஆட்சி தானே.
வேணாண்டா,
தப்பு பண்ற.
ஒரு கட்சி தலைவனா ஜனநாயக முறைப்படி என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க?
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
தடையை மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேனா போயே தீருவேன். சட்டத்தை மதிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் அமைதியா இருக்கிறேன்.
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடைப்பிடிங்க.
நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க, அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க.
ஏன் வெள்ளிகிரி எப்ப பார்த்தாலும் உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு?
அப்புறம் ஏங்க எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க?
மானம் போயிடுமேன்ற பயத்தால. பயம் எப்படிலாம் வேலை செய்து பாத்தியா பையா? இன்னிலிருந்து எல்லாம் மாறும்.
அணை போட்டு ஆத்த வேணும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது.
அதேதான் பிரமாதம். கவிதை கவிதை.
அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும். ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும்.
தைரியமாறா, தைரியமாறா, தைரியமாறா.
தமிழ்நாட்டில இருந்து பல பகுதிகளில் இருந்து வர செய்திகள்லாம் கேட்கும் போது மன உளைச்சலையும் மன வேதனையும் தரதாகவே இருக்கு.
கவலைப்படாத வடிவேலு.
சட்டம் ஒழுங்குன்னு ஒண்ணு இருக்கிறதாவே தெரியல. அதுக்கெல்லாம் இந்த கரப்ஷன் கபடதாரிகள் கவர்மெண்ட் தான் காரணம்.
அடிக்கடி கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்க நீ தள்ளிடுறா.
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, உங்க ஆட்சியை பத்தி கேள்வி கேட்டா மட்டும் ஏன் சார் உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது?
வாரிசு நாங்க என்னடா மன்னராட்சி நடத்துவோம். அவன் ஒருத்தன் தானே இப்ப எங்க இருக்கிறான் அவன்? இந்த மன்னராட்சின்னு சொன்னானே, லாட்டரிக்கு பிறந்தவன்.
மூஞ்சில் துப்பிட்டா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இந்த 2 வருஷத்துல எத்தனை கட்சி போயிட்டான் பத்தியா? இப்படி அப்பனா அடிக்கடி சேஞ்ச் பண்றவங்க ஒரு அரசியல்வாதியா?
இந்த பாரு நாரிரம் ஒரு பையன் குடும்பம் நடத்த முடியாது.
இப்படி இந்த கரப்ஷன் கபடதாரிகளுக்கு மறைமுகமாக உதவும் உங்க அரசுக்கு ஏன் ஜி தமிழ்நாடு தமிழர்கள்னாலே அலர்ஜி? ஆனா மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க. டீலிமிட்டேஷன் என்ற பேர்ல தமிழ்நாட்டோட பார்லிமெண்ட் சீட்ஸ்லயும் கேள்வி கேட்க பாக்குறீங்க.
இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது.
ஒரே நாடு ஒரே தேர்தல்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
சார், உங்ககிட்ட நாங்க சொல்லிக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார்.
தம்பி போ, நான் சவால் விட்டது போது நான் சங்கட்ட போடுறது.
ஏன்னா தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட் சார், பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட் சார்.
சார் வாங்க சார்,
பார்த்து சார், பார்த்து செய்யுங்க சார், மறந்துடாதீங்க சார்.
நக்கலு
கூத்தாடி நீங்க உங்க இப்ப துணை முதலமைச்சர் கூத்தாடி இல்லையா?
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே,
ஒருத்தர் பத்தி தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம கத்தி கத்தி உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
ஆமா, என் கூட போட்டி போட பயந்துகிட்டு எவனுமே வரல இல்ல, அப்ப நான் தானே வின்னரு.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்றாரு. 2000 பேர் எந்திரிச்சு நின்னுட்டாங்க. இதுலதான் என் தலைவன் ஜெயிச்சிருக்காரு. உங்க கட்சிக்காரங்க 2000 பேரையும் எந்திரிச்சு கைதட்ட வச்சிருக்க. அந்த பேருக்கு எவ்வளவு சக்தி இருக்குங்கிறத அங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கு.
அரசியல் மக்கு ஒன்னும் தெரியல. இன்னைக்கு மேடையில
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
துப்பாக்கூர்னு தெரியலையா? அரசியல் மக்கு ஒன்னும் தெரியல.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
என்னத்தையோ போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கு. அதை பத்தி பேசி திருச்செங்கோட்டில் நேரத்தை வேஸ்ட் செய்வது திமுகவின் மேடை அல்ல.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும்.
அவருக்கு ஒரே ஒரு கவலை, அண்ணே நான் ஒரு பலூன் விட்டேனே, அந்த பலூனை வந்து எப்படியாவது வாங்கி கொடுனே அப்படின்னாரு.
போயிட்டு லூசு தான் பேசிட்டு இருக்கீங்க.
பலூன் சாதா பலூனா இருந்தா விட்டுருப்பேனே, என்னுடைய தலைவருடைய படத்தை போட்டிருந்த பலூனை எடுத்துன்னு போலீஸ் போயிட்டாங்கண்ணே, அந்த பலூனை கொஞ்சம் வாங்கி கொடுக்கணும்னு அப்படின்னாரு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற, அது வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.